ஆயிரம் மகமாய ஆயிரம் கண்ணுடையாள் ஆத்தா நீடி திருசூடி நீங்காத பட்டுடையாள் சமயபுரத்தாலே சாம்புராணி வாசகியே. அம்மா யாத்தா, இந்த ஊருக்கு, இந்த கோதண்டராமபுரம் ஊருக்கு நீ எதுக்காத்தா வந்த?
ஏ பூசாரி, ஏண்டா நானாப்பா?
இங்க மழையும் இல்ல தண்ணியும் இல்ல, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களா ஆத்தா? நாடை செழிக்க வைப்பியா? நல்ல மழை பெய்ய வைப்பியா? மழை போதுமா அவருக்கு? ஏத்தா மழை பெய்யாதான் பூமி இப்ப குளிரும். ஏத்தா நீ எதுக்காத்தா வந்திருக்க? உனக்கு என்னத்தா வர வச்சேன்?
ஊரை காக்க வந்திருக்கம்பா.
ஆத்தா ஊர ஊர காக்க வந்திருக்க. ஏத்தா உனக்கு என்னத்தா குறை வச்சேன்? என்னத்தா குறை வச்சேன்?
சொன்னா சொல்ல அடங்காது, எதுனாலும் ஏற்ற அடங்காதுடா.
ஆ ஏத்தா அப்படி குறை உனக்கு என்னத்தா வச்சேன்?
என் கரையில இருக்கிற கருப்பண்ண சாமிக்கு கையேறுவா நேர்த்திக்கடா வாங்கி வைக்கிறேன்.
ஆத்தா போன வருஷம் நேர்ந்தேன், கையெழுவ அடிச்சு வைக்கணும்னு நேர்ந்தேன் உனக்கு.
ஏ பூசாரி, பிள்ளையா
யாத்தா முடியல ஆத்தா இந்த வருஷம் நீ யாத்தா பட்டைக்கு போனேன், இரும்பு எடுத்தேன், பட்டையை எடுத்தேன், ஏத்தா அருவா அடிச்சேன், அருவாயில ஒரு கொடுவா விழுந்துட்டாத்தா.
போய் அருவா அடிச்சியா? வந்துட்டாப்பா. என் முளையில இருக்கிற முத்துக்கருப்பண்ண சாமிக்கு
அடுத்த வருஷம் சொல்லிட்டாத்தா. ஏ ஆத்தா இந்த ஊரை காத்தவளே, ஏ ஆத்தா உனக்கு முட்டையும் சாராயம் வாங்கிட்டு இருந்தாத்தா.
ஏ பூசாரி, ஆ
நான் எப்ப காப்பு கட்டி விரதம் இருந்தாத்தா.
ஆ ஆமா ஆ
உட்காந்துருக்காங்க ஐயா, நாலு முட்டை அவிச்சு வச்சிருந்தேன், ஒரு பாட்டு சாராயம் வச்சிருந்தேன்.
வச்சிருந்தியா?
ரூம்ல வந்து சாம கூட நடக்கும்போது நான் சாம படுத்து தூங்கிட்டேன்.
ஆ
ஒரு பாட்டு சாராயத்தை வச்சு மாட்டிட்டார் ஆத்தா.
குடிச்சிட்டாரப்பா?
உங்க நாலு முட்டையும் கடிச்சார் ஆத்தா.
ஆ ஆத்தாக்கு வைக்கிற வைக்கிறேன் சொன்னீங்களா, நீங்க வைக்காம தான் போனீங்க.
ஆத்தா
வைக்கிற வைக்கிறேன் சொன்னீங்க, நீங்க வைக்காம தான் போனீங்க.
யாத்தா உனக்கு என்னத்தா வைக்கலாம்?
ஆத்தாக்கு பொங்க பானை வச்சியாடா?
எத்தா பொங்க பானை வச்சேன், மண்பானை எடுத்து தேங்காய் உடைச்சி.
உடச்சி.